நண்பர்களுக்கு வணக்கம். அனைவரும் நலமாக இருப்பீர்கள். திருநெல்வேலி ஜோதிடர் S.S.Manian பேசுகின்றேன். எனது ஜோதிட ஆசானும் எனது தந்தையுமாகிய கோவில்பட்டி திரு கே சங்கரன் பிள்ளை அவர்களையும் ஜோதிட மாமேதை ஜோதிட கலையரசு ஐயா ஆதித்ய குருஜி அவர்களையும் வணங்குகிறேன். இப்பொழுது செவ்வாய் தோஷம் பற்றியும் அதில் உள்ள விதி விலக்குகள் பற்றியும் பார்க்கலாம். தமிழ்நாட்டில் திருமண வயதில் ஆணையும் பெண்ணையும் வைத்திருக்கும் பெரும்பாலான பெற்றோர்களின் தூக்கத்தை கெடுக்கும் வார்த்தை இந்த செவ்வாய் தோஷம். தோஷம் எனப்படும் சமஸ்கிருத வார்த்தைக்கு தமிழில் குற்றம் அல்லது குறை என்று பொருள் கொள்ளலாம். ஜோதிடத்தில் ஞானிகளால் சொல்லப்பட்ட எத்தனையோ உன்னத விஷயங்கள் ஜோதிடர்கள் என்று சொல்லிக்கொள்ளும் சில அனுபவமற்றவர்களால் தவறாக புரிந்து கொள்ளப்பட்டு அபத்தமாக்கப்பட்ட விஷயங்களில் இந்த செவ்வாய் தோஷத்திற்கு முதலிடம் உண்டு. ஜோதிடத்தை மூட நம்பிக்கை என்று சொல்லுபவர்களின் வாய்க்கு முதலில் கிடைக்கும் அவளும் இந்த செவ்வாய் தோஷம்தான். பூகோள ரீதியிலான வட இந்தியா, தென்னிந்தியா என இரண்டு பிரிவாக உள்ள பாரத தேசத்தில் வட இந்தியாவில் செவ்வாய் மங்களகாரகன் என்றே போற்றப்படுகிறார். அங்கும் திருமணம் என்று வரும்பொழுதே செவ்வாயின் நிலை கவனிக்கப்படுகிறது. ஆனால் தமிழகத்தை தாண்டி வேறு எந்த மாநிலத்திலும் செவ்வாய் தோஷத்திற்கு இத்தனை முக்கியத்துவம் கொடுக்கப்படவில்லை. ஒவ்வொரு ஜோதிடரும் தங்கள் மனதிற்கேற்ற கருத்தையும் பலன்களையும் சொல்லும் இந்த செவ்வாய் தோஷத்தை பற்றி நமது ஜோதிட மூல நூல்கள் குறிப்பான விதிகள் எதையும் சொல்லவே இல்லை. அதிலும் இவ்வளவு பெரிய தோஷமாக நமது எந்த ஆதார கிரந்தமும் செவ்வாயை பற்றி பயமுறுத்தவில்லை. ஒரு கிரகம் என்ன பலனை ஜாதகருக்கு செய்யும் என்பதற்கு பல விதிகள் மற்றும் விதி விலக்குகளுடன் நுட்பமான கணிப்புகளும் தேவைப்படும். இந்த மகா சாஸ்திரத்தில் செவ்வாய் இந்த இடத்தில் இருப்பதால் இன்ன பலன் என்பதை நுணுக்கமாக கணிக்க தெரியாத ஜோதிடர்கள் புத்தாம் பொதுவாக சொல்லும் விஷயமே இந்த செவ்வாய் தோஷம்.
முதலில் ஜோதிடர்களை பற்றி ஒரு வருத்தத்துக்குரிய கருத்தை நான் முன்வைக்கிறேன். எல்லா துறைகளிலும் அனுபவமுள்ளவர்கள், அனுபவமற்றவர்கள், திறமைசாலிகள், திறமை குறைவானவர்கள் என்ற இரு பிரிவுகள் இருப்பதைப் போல உலகின் மிக மூத்த துறைகளில் ஒன்றான ஜோதிடத் துறையிலும் உண்டு. ஒரே மகனுக்கு திருமண காலம் வந்துவிட்டதா என்பதை தெரிந்து கொள்ளும் ஆவலில் அந்த அப்பாவி தாய் தகப்பனிடம் இன்னும் ஆறு மாதத்தில் செத்து போகப் போகிறவனுக்கு எதற்கு கல்யாணம் என்று கேட்ட ஜோதிடரையும் நான் அறிவேன். ஒரு ஜோதிடன் என்பவன் மிகச் சாதாரண மனிதன். அவன் ஒருபோதும் கடவுளாக முடியாது. என்ன நடக்கலாம் என்று கணிப்பவன் மட்டுமே ஜோதிடன். ஆனால் என்ன நடக்கும் என்று தீர்மானித்து அதை நடத்தியும் காட்டுவது பரம்பொருள் மட்டுமே. ஜோதிடத்தை ஒரு நாளும் பயமுறுத்தும் கலையாக நமது தெய்வாம்சம் கொண்ட ஞானிகள் சொல்லவே இல்லை. ஆனால் புனிதமான இந்த தெய்வீக கலை என்று சிலர் கையில் பணம் கொளிக்கும் கலையாக மாறிப்போனதும் ஒரு வகையான கால மாற்றம்தான். இந்த நூற்றாண்டில் தமிழ் ஜோதிட உலகிற்கு கிடைத்த மாபெரும் பொக்கிஷம் எங்களை போன்ற தலைமுறை ஜோதிடர்களுக்கு எத்தனையோ நுணுக்கங்களை சொல்லிக் கொடுத்த ஆசான் குருநாதர் ஜோசிஷ வாசஸ்பதி ஜோதிட மாமேதை ஜோதிட கலையரசு ஐயா ஆதித்ய குருஜி அவர்கள் தனது மேலான ஆய்வு நூல்களில் நிறைய இடங்களில் இந்த செவ்வாய் தோஷத்தை பற்றிய உண்மை நிலையை விளக்கியிருக்கிறார்கள். ஜோதிடமும் பிரபஞ்சமும் ஒரு வகையில் ஒன்று என நான் சொல்வேன். பிரபஞ்சத்தை எந்த கோணத்திலிருந்து பார்த்தாலும் ஒரே மாதிரியான தோற்றத்தை கொண்டிருக்கும் என்பதைப் போல ஜோதிடமும் பார்ப்பவரின் கண்களிலும் கவனத்திலும் இருக்கும். அறுபது வயது வரை ஆசிரியர் பணி அல்லது அரசு பணியில் இருக்கும் ஒருவர் ஓய்வு பெற்றதும் ஜோதிடத்தை மூன்று மாதங்கள் கற்றுக்கொண்டு ஒரு தனியார் பயிற்சி மையம் தரும் ஜோதிட மணி, ஜோதிட ஒளி போன்ற பட்டத்தை பெற்றபின் வீட்டின் வெளியே ஜோதிட வெளிச்சம் என்று அவரது பெயரை போட்டு போர்டு மாட்டி வருகிறார். கூடவே மறக்காமல் அடைப்பு குறிக்கில் ஓய்வு பெற்ற தலைமையாசிரியர் என்பதையும் குறிப்பிட்டிருப்பார். தன் வாழ்வின் இறுதிப் பகுதியில் ஜோதிடத்தை தெரிந்து கொண்டு வயதின் காரணமாக அனவசராக காட்டிக்கொள்ளும் இது போன்றவர்களின் பெயரும் சோதிடர்தான். சோதிடம் தவிர வேறு எதையும் தெரியாமல் எதையும் செய்யாமல் தன் வாழ்நாள் முழுவதையும் ஜோதிட ஆராய்ச்சியிலேயே கழித்து கொண்டிருக்கும் மேலே சொன்ன என் குருநாதரின் பெயரும் ஜோதிடர்தான்.
ஜோதிடம் என்பது கல்வி அல்ல, அது ஒரு வகை ஞானம். எவ்வளவு முயன்றாலும் கொடுப்பினை இருந்தால்தான் கைகளுக்குள் அகப்படும். இப்பொழுது விஷயத்திற்கு வருவோம். லக்கணத்திற்கோ சந்திரனுக்கோ இரண்டு, நான்கு, ஏழு, எட்டு, பனிரெண்டு ஆகிய பாவங்களில் செவ்வாய் அமர்ந்தால் அது செவ்வாய் தோஷம் என சொல்லப்படுகிறது. சிலர் சுக்கிரனுக்கு இரண்டு, நான்கு, ஏழு, எட்டு, பனிரெண்டில் இருந்தாலும் செவ்வாய் தோஷம்தான் என்று சொல்கின்றனர். சில நூல்களிலும் அவ்வாறு குறிப்பிடப்பட்டுள்ளது. ஆனால் அனுபவத்தில் அது சரியாக வரவில்லை. அதேபோல வட இந்திய முறைப்படி செவ்வாய் லக்கணத்தில் இருந்தாலும் தோஷம்தான். செவ்வாய் ஒரு பாவக்கிரகம் என்பதால் அவர் இருக்கும் இடம் மற்றும் அவரது பார்வைப்படும் இடங்கள் பலவீனமடையும் என்ற கருத்தில் இந்த தோஷம் சொல்லப்பட்டது. அதாவது குடும்பஸ்தானம் எனும் இரண்டாம் இடம், கற்பு எனும் ஒழுக்கத்தை குறிக்கும் நான்காம் இடம், வாழ்க்கை துணையை சொல்லும் ஏழாம் இடம், கணவனின் ஆயுளை காட்டும் எட்டு, தாம்பத்திய சுகத்தை குறிப்பிடும் பனிரெண்டு ஆகிய பாவங்களில் செவ்வாய் அமர்ந்தால் அந்த இடங்கள் நல்ல பலனை தராது என்ற அடிப்படையில் இது கணிக்கப்பட்டது. அதேபோல செவ்வாய் ஏழில் இருந்தால் தனது கொடிய எட்டாம் பார்வையால் இரண்டாம் இடத்தை பார்ப்பார். நான்கில் இருந்தால் நான்காம் பார்வையாக ஏழாம் இடத்தையும், பனிரெண்டில் இருந்தால் எட்டாம் பார்வையாக ஏழாம் இடத்தையும், எட்டில் இருக்கும்போது நேரடியாக குடும்பஸ்தானமான ரெண்டாம் இடத்தையும், இரண்டில் இருந்தால் எட்டாம் இடத்தையும் பார்த்து கெடுப்பார் என்பதாலும் இது தோஷம் என சொல்லப்பட்டது. ஆயினும் மேற்கண்ட பாவங்களில் இருக்கும் செவ்வாய் என்ன நிலையில் இருக்கிறார்? அவர் எந்த அந்த லக்கணங்களுக்கு தீமை செய்பவரா, கெடுதல் செய்யும் அமைப்பில் இருக்கிறாரா, வலுவாக இருக்கிறாரா அல்லது பலவீனமாக இருக்கிறாரா, யாருடன் இணைந்திருக்கிறார், சுகத்துவம் கடந்திருக்கிறாரா அல்லது சூட்சும வலு பெற்றிருக்கிறாரா, யாருடைய பார்வை அவருக்கு இருக்கிறது, கெடுதல் செய்வார் என்றால் எந்த வயதில் எப்போது செய்வார், அவருடைய தசை வருகிறதா போன்ற அனைத்தையும் கணித்த பிறகே செவ்வாய் தோஷத்தை அளவிட வேண்டும். இவை அனைத்தையும் விட மேலாக மற்றொரு பாவக்கிரகமான சனியும் அந்த ஜாதகத்தில் ஒட்டக்கூத்தன் பாட்டுக்கு இரட்டைத்தாள் பால் கணக்காக திருமண பந்தத்தை கெடுக்கும் அல்லது தாமதப்படுத்தும் அமைப்பில் இருக்கிறாரா என்பதையும் கணித்து பிறகே செவ்வாய் என்ன செய்வார் என்று முடிவிற்கு வர முடியும்.
இவை எதையும் கவனிக்காமல் கணிக்க இயலாமல் செவ்வாய் ஏழில் இருக்கிறார், எட்டில் இருக்கிறார், இது செவ்வாய் தோஷம் என்று ஒரு ஜோதிடர் சொல்வாரேயானால் அதைவிட சாஸ்திர துரோகம் வேறு எதுவும் இருக்க முடியாது. அதைத்தான் ஒரு அனுபவமற்ற கணிக்க தெரியாத திறமை குறைவான ஜோதிடர் செய்கிறார். இதுபோல நடக்கக்கூடும் என்பதை முன்பாக உணர்ந்ததால் தான் இந்த செவ்வாய் தோஷத்திற்கென ஏராளமான பொதுவான விதிவிலக்குகளும் நமது நூல்களில் சொல்லப்பட்டுள்ளன. அதன்படி பார்த்தால் லட்சத்தில் ஒருவருக்கு கூட செவ்வாய் தோஷம் இருக்காது. ஆனால் அதையும் இந்த ஜோதிடர்கள் ஒத்துக்கொள்ள மாட்டார்கள். அடுத்ததாக செவ்வாய் தோஷ விதி விலக்குகளை பற்றி பார்க்கலாம். இரண்டு, நான்கு, ஏழு, எட்டு, பன்னிரெண்டாம் வீடுகளில் செவ்வாய் ஆட்சியாகவோ உச்சமாகவோ நீசமாகவோ இருந்தால் தோஷம் இல்லை. குருவின் வீடுகளிலோ குருவுடன் இணைந்தோ குருவின் பார்வை பெற்றோ செவ்வாய் இருந்தால் தோஷம் இல்லை. சுக்கிரனின் வீடுகளான ரிஷபம் துலாமில் இருந்தால் தோஷம் இல்லை. சுக்கிரனுக்கு நான்கு, ஏழு, பத்து ஆகிய கேந்திரங்களில் செவ்வாய் இருந்தாலும் தோஷம் இல்லை. மேற்கண்ட வீடுகளில் செவ்வாய் சந்திரனுடனோ புதனுடனோ அல்லது இருவரும் சேர்ந்து இணைந்திருந்தாலோ தோஷம் இல்லை. ராகுகேதுக்குடன் செவ்வாய் நெருக்கமாக இணைந்து பலவீனம் பெற்றிருந்தாலும் தோஷம் இல்லை. மேசம், விருச்சகம், கடகம், சிம்மம் லக்கணத்தில் பிறந்தவர்களுக்கு செவ்வாய் எங்கிருந்தாலும் தோஷமில்லை. சிம்மத்தில் செவ்வாய் இருந்தால் தோஷமில்லை, அது எந்த லக்கணமாக இருந்தாலும் சரி. செவ்வாய் சனியுடன் இணைந்தாலும் தோஷமில்லை. அஸ்தமன செவ்வாய்க்கு தோஷம் இல்லை. செவ்வாய் பரிவர்த்தனை பெற்றிருந்தாலும் தோஷம் இல்லை. இவற்றிலும் சில முரண்பாடுகள் உள்ளன. அது என்ன என்பதை பற்றி அடுத்த பதிவில் பார்ப்போம். இத்துடன் இப்பதிவை நிறைவு செய்கின்றேன். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம். அனைவரும் நலமாக இருப்பீர்கள். வாழ்க வளமுடன்.